ஹலோ மக்களே, welcome to Telly Talks. நிஜமாக ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். இப்போ தான் ஆன்லைன் வந்தேன். ஆக்சுவலாக எனக்கு கொஞ்சம் பூஜைலாம் இருந்ததுனால என்னால் ஆன்லைனே வர முடியல. வந்து என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. பிரவீன் சாருடைய ஸ்டோரி இப்போ பார்த்ததுமே வந்து என்ன சொல்கிறது, இதெல்லாம் பார்க்குற சக்தி எங்களுக்கு இருக்கான்னு தெரியல. அந்த அளவுக்கு எமோஷனல் ஆகி உடஞ்சி போய் அழுறாரு நம்ம விஜய். அவருக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி தாத்தா வந்து தலையில் முத்தம் கொடுக்குறாரு. ஸோ கண்டிப்பாக நம்ம எதிர்பார்த்ததை விடவே ஒரு பயங்கரமான எமோஷனல் சீக்வன்ஸ் இருக்கும் போல். மேபி காவேரி பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க இல்லையா? ஸோ நானுமே சொல்லியிருந்தேன். ஸோ அந்த பிரிவு வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப தூரம்லாம் போல். மேபி அவங்க அம்மா வீட்லேயே ஆப்போசிட்லேயே சாரதா அம்மா வீட்டில் தான் இருப்பாங்க போல். ஏன்னா நான் ஆன்லைன் வந்ததுமே வந்து லைவ் வந்தாங்க நம்ம எல்பி, அதையுமே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். என்ன பேசுனாங்கன்னு கூட கேட்கல, அப்படியே ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்டர் ஆன் பண்ணி காரில் போட்டுட்டேன். ஸோ அதெல்லாம் நான் பார்த்துட்டு அதை வந்து மெதுவாக நான் அப்டேட் கொடுக்குறேன். பட் இப்போதைக்கு இந்த ஒரு அப்டேட் ரொம்ப பவர்ஃபுல்லான அப்டேட், பேக் டு பேக் ரொம்பவே ஷாக்கிங்காகவும் நம்ம எல்லாருமே அழ வைக்கிற மாதிரி சீன்ஸ்லாம் வந்து வெயிட்டிங்கில் இருக்குது போல். ஸோ அழறதுக்கு காரணம் காவேரியோட அந்த பிரிவு. அது பெரிய பிரிவாக இல்லைனாலும் பக்கத்துலேயே இருந்தாலும் அது வந்து எப்படி சொல்கிறது, அவங்களுடைய அன்பை ரெண்டு பேரும் இன்னும் உணர்றதுக்கான ஒரு பிரிவாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். வீக்கா ஃபேன்ஸ் எல்லாரும் ஸ்ட்ராங் ஆகுங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கறத விட ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு லவ் ஸ்டோரி தான் நம்ம வீக்கா ஸ்டோரி. அதை வந்து எப்படி சொல்கிறது, ஒரு பிரிவு இருந்தால் தான் அது அவங்க சேரும்போது இன்னும் வந்து அது அழகாக மாறும், இன்னும் ஆழமாகவும் மாறும் அவங்களுடைய காதல். ஸோ இந்த பிக்சர் எனக்கு என்னமோ ரொம்ப எமோஷனலாக இருக்குது. So upcoming high voltage emotional track எல்லாரும் வெயிட் பண்ணலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.